ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. கமல்ஹாசனின் நடிப்பில் வெளியாகியுள்ள அதிரடி இந்தியன் பாகம் 2 திரைப்படம் 1960 களத்தூர் கண்ணம்மா எனும் திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக திரையுலகிற்கு அறிமுகமானார். அதன் பிறகு Tamil, தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி மற்றும் மலையாளம் போன்ற முக்கிய இந்திய மொழிகளில் கிட்டத்தட்ட 220 படங்களில் நடித்துள்ளார். நடிப்பாலும் தன்னுடைய விடாமுயற்சியாலும் மக்கள் மத்தியிலும் திரையுலக இடத்திலும் அழியாத இடத்தை பிடித்து கொண்டார் நடிகர் கமல்ஹாசன். இவருடைய முக்கிய திரைப்படமாக AM ரத்தினத்தின் தயாரிப்பில் 1996 சங்கரின் இயக்கத்தில் வெளியாகிய இந்தியன் திரைப்படத்தை கூறலாம். இந்த திரைப்படம் 1996ஆம் ஆண்டிற்கான ஆஸ்கார் விருதின் பரிந்துரைப்பிற்காக இந்திய சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டது. கமல்ஹாசனுடைய நடிப்பிற்கு அடையாளத்தையும் வெற்றியையும் திரட்டி கொடுத்தது இந்த திரைப்படம். இரண்டு வேடத்தில் நடித்து தனக்கான மகுடத்தை வென்றார். இந்தியன் திரைப்படத்திற்கு பின்னணி இசை மற்றும் பாடல் AR Rahman அவர்கள் இசையமைத்துள்ளார். இப்படத்தின் பாடல்கள் வெளியான ஒரு சில தினங்களில் 6 லட்சம் பதிவுகள் விற்பனையாக்கி சாதனை படைத்தது. மற்றும் 1995 வெளிவந்த பாட்ஷா பட வசூலையும் இந்த திரைப்படம் முறியடித்தது. இந்தியன் திரைப்படம் மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த படத்தின் பாகம் 2 வெளியாக உள்ளது என ரசிகர்களுக்கு இன்னும் ஆர்வத்தை தூண்டிவிட்டது. 2017 பிக் பாஸ் Tamil முதல் நிகழ்வின் போது இந்தியன் பாகம் 2 பட தயாரிப்பு பற்றி தகவல் வெளிவந்தது. இயக்குனர் சங்கர் இப்படத்தின் படப்பிடிப்பு டிசம்பர் 2018 தொடக்கம் 2019 வரை நடைபெறும் என தெரிவித்தார். பின்னர் 2019 தொடங்கிய இந்த படப்பிடிப்பு 2020 பிப்ரவரி 19ஆம் தேதி நடைபெற்ற ஒரு விபத்தின் காரணமாக இடைநிறுத்தப்பட்டது. அதன் பிறகு இந்த படப்பிடிப்புகள் வெற்றிகரமாக நிறைவடைந்ததால் ஜூன் 12 வெளியாக உள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. சுபாஸ்கரன் அல்லிராஜா தயாரிப்பில் சங்கரின் இயக்கத்தில் வெளியாக உள்ள இந்த திரைப்படத்திற்கு பின்னணி இசை மற்றும் பாடல்கள் அனிருத் இசையமைத்துள்ளார். கமல்ஹாசன் மற்றும் காஜல் அகர்வால் முன்னணி கதாபாத்திரங்களாக நடித்துள்ளனர். சித்தார்த், நெடுமுடி மேனன், ராகுல் பிரீத் சிங், பிரியா பவானி சங்கர், ஸ்ரீ அஸ்வினி ஆகியோரும் நடித்துள்ளனர். 1996 வெளியான இந்தியன் திரைப்படமானது 1997 சிவாஜி கணேசன் மற்றும் கமல்ஹாசன் நடித்த நாம் பிறந்த மண் படத்தின் அடிப்படை கதையை ஒட்டி அமைந்திருக்கிறது. இந்தியன் படத்தின் தொடர்ச்சியாக வருகிறது இந்த பாகம் 2. இந்த திரைப்படத்தின் தொலைக்காட்சி உரிமையை சன் டிவி நிறுவனம் பெரிய தொகைக்கு வாங்கியுள்ளது. 2019 இந்தியன் படம் வெளியாகினால் தனது 58 ஆண்டு நடிப்பும் தொழில் நிறைவடையும் என தெரிவித்துள்ளார் நடிகர் கமல்ஹாசன். ஆனால் தற்போது பார்த்தால் 2020ஆம் ஆண்டு நிலவரப்படி 60 ஆண்டுகள் படத்துறையில் அவருடைய அங்கமாக அவருடைய பணி முடிவடைந்துள்ளது. பார்க்கலாம் ரசிகர்களின் எதிர்பார்ப்பிற்கும் அவர்களுடைய ஆர்வத்திற்கும் பாகம் 1 போலவே இந்தியன் பாகம் 2 அவர்களுக்கு விருந்தாக மாறுமா என்று. இன்னும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரும் வரை நன்றி, வணக்கம்.